Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் அவர் பாட்டுக்கு ஊஞ்சலில் படுத்து ஆடிட்டு இருக்கிறாரு. அவரை வம்பிழுக்கிறதுக்குன்னே தேடி வந்திருக்கு இந்த ஆடு. இப்படி வேகமாக ஓடி வந்து முட்டி மோதியே அவரை ஊஞ்சல்ல இருந்து கீழே இறக்காம விடாது போல. அவரும் இறங்குற மாதிரி தெரியல. இங்கே இந்த ஆடிக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ட்ரம்மை தூக்கி வச்சிருக்கிறாரு. நல்ல வேளை இது கிடைச்சதுனால பரவாயில்ல, இதை வச்சுட்டு இதுகிட்ட இருந்து தப்பி ஓடிட வேண்டியதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரே நேரத்துல நூற்றுக்கணக்கான கழுகுகளை பாக்குறோம். பாக்குறதுக்கே அட்டகாசமா இருக்குல்ல. இறந்த உடல்கள் எவ்வளவு தூரத்துல இருந்தா கூட அதோட நுட்பமான மோப்ப சக்தியினால ரொம்ப ஈஸியா அந்த இடத்த கண்டுபிடிச்சி சீக்கிரமா வந்து சேர்ந்துரும். இது இறைச்சியை தான் விரும்பி சாப்பிடும் அப்படிங்கிறதுக்காக அதுக்காகவே தனியா மாமிசங்களை கொண்டு வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் இங்க எவ்வளவு கூலா புலியோடு சேர்ந்து உட்காந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைப்போம். ஆனா புலி தான் கூண்டுக்குள்ள இருக்குதே. கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்தாலும் இவரை எப்படியாவது தொட்டு பாத்திரலாமான்னு அந்த புலியும் அவர் பக்கத்திலே தான் நிக்குது. புலி பார்க்கறதுக்கு தான் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அதில் 9 வகை இருக்குது. வங்காள புலி, சைபீரிய புலி அப்படின்னு அதோட வெரைட்டியை சொல்லிட்டே போகலாம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த குரங்குக்கு வாழைப்பழத்தை உரிச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அதுக்கு பிடிக்கல போல. பழத்தை அப்படியே கீழே தள்ளி விட்டுட்டு போகுது. முழு பழத்தை கொடுத்துருந்தா அதுவே உரிச்சு சாப்பிட்ருக்கோம். இப்படியெல்லாம் தந்தா வாங்க மாட்டேன் அப்படின்னு திரும்பி பார்க்காம போகுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எறும்பு திண்ணியை தான் பார்க்குறோம். சும்மா நிற்கிற குதிரை கிட்ட வந்து இந்த எறும்பு திண்ணி வம்பு பண்ணிட்டு இருக்கு. அதோட மூக்கு மட்டும் எவ்வளோ பெருசா இருக்குது. ஆழமான எறும்பு புத்துல கூட கரெக்டாக எட்டி பார்த்து அவ்வளோ எறும்பையும் உறிஞ்சி எடுத்துருமா. இங்கே குதிரை கிட்ட வம்பு பண்ண வந்து கடைசியில் அதுக்கிட்டே ஒரு உத வாங்கிட்டு போகுது. இது வரைக்கும் ஊருக்குள்ள இப்படி ஒரு வித்தியாசமான உருவத்தை பார்த்துறாது இந்த டாக். இதை பார்த்து கொஞ்சம் மிரண்டே போயிடுச்சு. அடுத்ததான் இங்கே ரொம்ப வித்தியாசமா ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு வர ஒரு கம்பளி ஆடை தான் பார்க்குறோம். மொத்த முடியை எடுத்துட்டு மண்டையில மட்டும் முடி வச்சிருக்கு. இப்பதான் அதுக்கு கொஞ்சம் பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கும் போல. இந்த ஆடை அதை பார்த்துட்டு நம்ம கண்டுக்காம போயிருவோம்னு போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஜாகுவார். பாக்குறதுக்கு சிறுத்தை மாதிரியே இருக்கும். இதை பிடிக்கிறதுக்காக ஒரு கூண்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதுக்குள்ள அது விரும்புற மாதிரி ஒரு சாப்பாடு வச்சதுனால ரொம்ப வேகமா ஓடி வந்திருக்கு. ஆர்வத்தோடு ஓடி வந்த ஜாகுவார் திரும்பி பார்த்தா கூண்டு அப்படியே லாக் ஆயிடுச்சு. ஜாகுவாரை கண்டுபிடிக்கணும்னா அதோட உடம்புல இருக்கிற அந்த பூ டிசைன் பெருசு பெருசா இருக்குமா. இனி இதை அப்படியே காட்டுல கொண்டு பத்திரமா விட வேண்டியதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நிறைய குட்டி நரிகள் ஒரே நேரத்துல இந்த வீட்டு முன்னாடி வந்து நிக்குது. ஒவ்வொரு நரிக்கும் ஒவ்வொரு பன்னு. பன்னை வாங்கின அடுத்த செகண்டே எல்லாம் இடத்த காலி பண்ணிடுச்சு. இதுல ஒரு விதத்துல பாராட்டி ஆகணும். ஏன்னா அடுத்த பன்னு வேணும் அப்படின்னு வெயிட் பண்ணி நிக்கல. வளர வளரதான் நரிக்கு தந்திர குணம்லாம் ரொம்ப அதிகமாயிரும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இடமே பெரிய போர்க்களம் மாதிரி தான் இருக்குது. ஒரே இடத்துல நூற்றுக்கணக்கான குரங்குகள் இருந்தா நிலைமை இப்படித்தான். எல்லா குரங்குகளும் பரபரப்பா இருக்குது. ஒரே ஓட்டமும் சாட்டமும் தான். இந்த கூட்டத்துக்கே ஒரு தலைவன் இருக்கும். அந்த தலைவன் சொல்றதை கேட்டுதான் எல்லாமே இந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கு. காலையில பரபரப்பா தொடங்குற இந்த இடம் சாயங்காலம் வரைக்கும் இப்படித்தான் இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல கண்ணாடியில தெரியிற தன்னோட உருவத்தை பார்த்து இன்னொரு சேவல் தான் வந்திருக்கிறத நினைச்சு இந்த சேவல் அதை கொத்த ஆரம்பிச்சிருக்கு. அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இதை பார்த்து பார்த்து சிரிப்பு தாங்க முடியல. எகிரி எகிரி இது கொத்துறதை பார்த்தா கண்ணாடி தப்புமாங்கிறதே சந்தேகம் தான். அப்படியே தூக்கி வெளியே விட்டுருக்காங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த தெருவில் ஒரு டாக் நடந்து வந்துட்டு இருக்கு. அந்த தெருவுல இருந்து ஒரு பூனை நடந்து வந்திருக்கு.
நல்ல கருப்பு பூனை பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கு. இந்த நாய் ரொம்ப தைரியமாக பக்கத்தில் வந்து என்னன்னு கேட்டிருக்கு. பதிலுக்கு பூனையும் என்னன்னு கேட்குற மாதிரி ஒரு அடி எடுத்து வைக்கவும் நாய் எடுத்தது பாருங்க ஒரு ஓட்டம். பூனைக்கு இவ்வளோ பவரா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. அடுத்த தெருவுக்கே ஓடி போயிடுச்சு. அப்போ எப்படி இருக்கும்? பூனைகள் எப்பவும் கொஞ்சம் தைரியசாலி தான். இதே மாதிரி தான் இங்கே இத்தனை ஆடுகளுக்கு மத்தியில் வம்பிழுக்கிறதுக்காகவே இந்த பூனை போயிருக்கு. ஆடுகள் எல்லாம் கூட்டமாக ஒன்று சேர்ந்து வந்தது. ஆனால் அந்த பூனையோட ஓனர் அதுக்கிட்ட ரொம்ப பாசம் போல, அவர் தான் முதல் ஆளாக ஓடி வந்திருக்கிறாரு. அடுத்தது இங்கே மெதுவாக ஒரு ஜாக்வார் நடந்து வரதை தான் பார்க்குறோம். இந்த போட்டில் ஒரு மீன் கிடந்திருக்கு. அதை எடுக்கிறதுக்காக தான் வேகமாக வருது. குளத்துல இறங்கி கூட மீனை பிடிச்சு சாப்பிடுமா, அந்த அளவுக்கு அதுக்கு மீன் ரொம்ப பிடிக்கும் போல. இவரோட தைரியத்தை பாராட்டி ஆகணும். இவ்வளோ பக்கத்துல நின்று அதை வீடியோவும் எடுத்துட்டு இருக்கிறாரு. மீன் இருக்கிறதுனால மீனை தான் சாப்பிடும், நம்மளை எதுவும் செய்யாது அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருப்பாரு போல. கொஞ்சம் நல்ல ஜாக்வார் தான் வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு வேகமாக போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த இடம் அடுத்த நிமிஷமே இப்படி மாறும்னு கொஞ்சம் கூட யாரும் நினச்சி பார்க்கல. காலுக்கடியிலே பள்ளம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது உண்மையா போச்சு. நல்ல வேளையா இவர் தப்பிச்சிட்டாரு. அதிர்ஷ்டமான நேரம் தான். எப்படி இவ்வளோ பெரிய பள்ளம் வந்துச்சுன்னு தான் தெரியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல எல்லாரும் ரொம்ப சர்வசாதாரணமாக தான் நிக்கிறாங்க. நின்ன வேகத்துல திடீர்னு ஒரே நிமிஷத்துல எல்லாரும் ஓட்டம் எடுத்தாங்க. அடுத்த செகண்டே வேகமா ஓடி வந்தது ஒரு பெரிய யானை. வந்த வேகத்துல ஒரு பைக்கு தள்ளி விட்டுட்டு அப்படியே ரோட்டை பார்த்து போய்கிட்டே இருக்குது. குண்டா இருக்கிறதுனால யானையால வேகமா ஓட முடியாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா அது எவ்வளவு வேகமா ஓடி வருது. யானைக்கு முன்னாடி இந்த ரோடே ரொம்ப சின்ன ரோடு மாதிரி தான் தெரியுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கிற இந்த இடத்துல மீன் பிடிக்கலாம் அப்படின்னு வலையை வீசினாரு. ஆனா வீசின வலையை தூக்கி எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு வெயிட். நிறைய மீன் மாட்டிருச்சு போல அப்படின்னு பார்த்தா கடைசியில் வலைக்குள்ள மாட்டியிருந்தது ஒரு பெரிய முதலை. முதலையோட வெயிட்டுக்கு வலை தாங்குமாங்கிறது தான் பெரிய சந்தேகமே. ஆனா முதல்ல ஜாலியா வலைக்குள்ள இருந்து எல்லா மீனையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு ஆமையோட பல்லு எந்த அளவுக்கு கூர்மையா இருக்கும் அப்படின்னு இதை பார்க்கும்போதே தெரியுது. பாதி கேரட்டே காணாம போயிடுச்சு. அப்படியே துண்டாக்கிருமா, நம்ம விரல நீட்டினாலும் இதே கதி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல யானை ஒன்று தண்ணி குடிக்கிறதுக்காக வருது. அதே இடத்துல இந்த சிங்கம் நல்லா தண்ணி குடிச்சிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கு. சிங்கம் அந்த இடத்த விட்டு போகாம யானை தண்ணி குடிக்கிறதே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. பொறுமை இழந்து போன யானை கடைசியில தண்ணியை தூக்கி அது மேல அடிச்சு விட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.